நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தக்காளி பிரியாணி நார்மலாக சீரக சம்பா இல்லைன்னா பாஸ்மதி ரைஸு இல்லைன்னா சாப்பாட்டுக்கு வைக்கிற அந்த ரைஸ் வச்சு தான் செய்வோம். இது பார்த்திங்கன்னா தூய மல்லின்னு ஒரு வகையான அரிசியை வச்சு செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரிசியை நம்ம தேவையான அளவு எடுத்து நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா முக்கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு பிரியாணிக்கு பேஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா வரமிளகா, கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் மல்லித்தழை, 2 பச்சை மிளகா, 4 சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், அதாவது பல்லாரி, புதினா, மல்லித்தழை, பச்சை மிளகா, அது கூடவே தக்காளி பிரியாணிங்கிறதுனால தக்காளி கொஞ்சம் நிறையா அறுத்து எடுத்து வச்சுக்கணும். குக்கரில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, அந்த மல்லித்தழை, புதினா எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வணங்கப்பட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே பொதுவாக தக்காளியில் தக்காளி பஜ்ஜி ஆகட்டும், இல்லை இது மாதிரி தக்காளி சாதமோ இல்லை தக்காளி பிரியாணி எது செஞ்சாலுமே அந்த தக்காளியோட பச்சை வாசனை தெரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போடணும். அதே மாதிரி மஞ்சள் தூளும் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு, பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு எல்லாத்தையுமே நல்லா வணக்கி இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வணக்கி விடணும். நல்லா வணங்குபட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியும் போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சீரக சம்பாவுக்கெல்லாம் வைக்கிற மாதிரி தண்ணி கம்மியாக வைக்காமல் கொஞ்சம் சேர்த்தி தான் வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த அரிசி நல்லா வெந்து கிடைக்கும். அதே போல் ரொம்ப வர வரன்னு இல்லாமல் கொஞ்சம் கொல கொலன்னு செஞ்சால் தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே போல் குக்கரில் நல்லா ஒரு 2 இல்லைன்னா 3 விசில் விட்டு இறக்கிட்டிங்கன்னா அருமையான தூய மல்லி தக்காளி பிரியாணி ரெடி ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Sanju ma's vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.